கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னொரு வருடத்தை கூட தேவன் கூட்டி கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. ஆண்டவர் கடந்த ஆண்டு முழுவதும் தேவன் நம்மளோடு கூட இருந்து எல்லா பாடுகளிலும் வேதனைகளிலும் கஷ்டங்களிலும் தேவன் நம்மளோடு இருந்து நன்மையான காரியங்களையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் தந்திருக்கிறார். ஆமீன். இந்த 26வது ஆண்டு கூட தேவன் காண செய்திருக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டில் தேவன் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் ஏசாயா 61வது அதிகாரம் 7வது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதை நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கடந்த ஆண்டு முழுவதும் வெட்கத்தோடு, அவமானத்தோடு, நிந்தையோடு, பாடுகளோடு இருந்த சிஸ்டர், பிரதர், ஆனால் நாங்கள் இப்போ ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியான பலன் வரும். எவ்வளோ பாடுகள் பட்டோ, எவ்வளோ அவமானப்பட்டோ, எவ்வளோ நிந்திக்கப்பட்டோமோ அதற்கு பதிலாக தேவன் நமக்கு இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை தரவல்லவராய் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் நமக்கு கிடைக்க போகுது. நித்திய மகிழ்ச்சி நம்மளோடு கூட இருக்க போகுது. ஹல்லேலூயா. இந்த வாக்கு பிடித்து கொள்ளுங்க. இந்த ஆண்டு முழுவதும் தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் நன்மையாய் மாற்றி தருவாராக. அவரிடத்துல மாத்திரம் நம்பிக்கையாக இருங்க. அவரிடத்துல மாத்திரம் உங்களோட குறைகளையும் குற்றங்களையும் அவரிடத்துல மாத்திரம் அறிக்கையிடுங்க. தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் நன்மையாய் மாற்றி தருவாராக. மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களோடு இருந்து நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை தருவாராக. பலவீனத்தோடு இருக்கிற உங்களுக்கு பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவாராக. God bless you. God bless you.